இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும். போலீஸால ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இல்லாட்டி அதுக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க. கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. கொண்டு கொழும்பு இருந்தபடியே தான் இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை. அது சம்மந்தமாக போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதான் பிரச்சனைன்ட்டு. ஏன் அவைகள்ட்ட ஆயுதம் இல்லைன்னு இல்லை, ஆயுதம் இருக்குது. அவங்க நினைச்சா எதுவும் செய்யலாம்.
ஆயுதம் வச்சிருக்கு.
இருக்கு ஆயுதம் நாருக்குள்ளாம் இருந்தது தானே. இவையில் யார்ட்டும் போலீஸில் ஆமியில் இவையில் கொடுக்க இல்லை தானே. அவையில் இங்கே இல்லை, யாரும் காசை கொடுத்து எதையும் செய்கிறன்றாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே. 10 லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா? அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது. ரெண்டாவது இப்போ அவர் யோசிப்பார், இதை பார்த்த உடனே அடே இவ்வளோ பேரை கொண்டு போய் இவனை கொள்ளாம விட்டுட்டேன், இவனால தான் பெரிய கரைச்சன்.
காசை கொடுத்தா
இவ்வளவு பேரும்.
ஓ, காசை கொடுத்து யாரும் செய்வாங்க? இப்போ இருக்கிறதுக்கு என்னென்னலாம் நடக்குது. ஒரு 10 லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அந்த மற்றாவே அந்த இது இருக்குது தானே, ரூல் ஐஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடுங்களை கொண்டு போடலாம் தானே எத்தனை வருஷத்துக்கு.
புதிய அரசாங்கத்தில் முறையிட்டீங்களா?
இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் 2 தரம் போனேன். போனாலும் அவையில் வந்து இந்த 96, 97, 95 அதுகளில் நான் கொடுத்த இதுகள் இருக்குது தானே. அப்போ 2007 கடைசியில் தான் நான் உழைத்தினேன் நான். அப்போ சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் மெயின் கேட்டால் மெயின் இடத்த ஓடுறது தானே அவையில் செய்யணும். அப்போ போலீஸால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரோ சொன்னால் தான் அந்த வேலை நடக்கும். அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தார். அவரும் வந்து நான் 2-3 தரம் பார்க்க போனதில் பார்க்க கிடைக்க இல்லை. அவருக்கு அடுத்தவரை தான் பார்க்கணும் ஐஜி. அவையில சொன்னது யாழ்ப்பாண போலீஸுக்கு போகணும். இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க, திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ளே வர சொல்லி. திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு 2016 எனக்கு லெட்டர் வந்துச்சு. அது சம்மந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலான்ட்டு லெட்டர் மேலிட்ட இருக்கு.